Hi guys, welcome back to channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு பிரியாணி தான் நம்ம டேஸ்ட் பண்ண போகிறோம். ஃபாத்திமா பிரியாணி தான் நம்ம வந்து இன்றைக்கி டேஸ்ட் பண்ண போகிறோம். பார்சல் வாங்கின்னு வந்திருக்கேன். டேஸ்ட் பண்ணி எப்படி நான் ரிவ்யூ தரேன். நீங்கள் யாரும் அந்த சைடு கண்டிப்பாக வந்தீங்கன்னா அந்த கடையை விசிட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ கைஸ் வந்து பார்சல் நம்ம வாங்கிட்டோம். பார்சல் சூப்பராகவே நல்லா பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. என்ன உள்ள என்னென்ன ஐட்டம் இருக்குன்னு நான் காட்டுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் பச்சடி வச்சுருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வெங்காய பச்சடி வச்சுருக்காங்க. பிரியாணி நல்லா பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க பார்சலில். சரி, அந்த நூலெல்லாம் நம்ம பிச்சுட்டு பார்த்தீங்கன்னா பிரியாணி நல்லா வெயிட்டாகவே இருந்துச்சு. இந்த ரேட்டு எப்படி தராங்கன்னு தெரில. சரி, ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணோம்னே பார்த்தீங்கன்னா நல்லா அந்த பிரியாணி ஸ்மெல்லு. பேக்கை ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னே நல்லா ஸ்மெல் அடிச்சிது. பார்க்குறதே பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள். எந்த ஒரு எக்ஸ்ட்ரா மசாலா இல்லாமல் பண்ணியிருக்காங்க கைஸ். நல்லா பாஸ்மதி ரைஸில் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கே நல்லா சூப்பராக இருந்துச்சு. நான் எப்போ வேணாலும் அந்த மசாலாவோட அடித்து அடித்து கேட்டு தான் வாங்குவேன். சில பேருக்கு மசாலா பிடிக்காது. நான் மசாலாவோட சாப்பிட்டா தான் எனக்கு பிடிக்கும். பிரியாணி செம்மையாக இருக்குது. ஆனால் என்னென்னா கொஞ்சம் ஆயிலிஷ் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்த மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு. ஆனால் பட்டு ஃபாத்திமாவில் வந்து பிரியாணி சூப்பராக இருக்கும். இந்த ரேட்டுக்கு இவங்க எப்படி தராங்க தெரில. நல்லா பாஸ்மதி ரைஸில் போட்டு பண்ணாங்க. அது கிளறும் போதே சரியான சூடு வேறு. எடுத்து நான் உங்களுக்கு வீடியோவில் காட்ட முடியல. நல்லா சூடாகவே இருந்துச்சு. என்னென்ன பீஸ் வச்சுருக்கோன்னு பார்ப்போம். எத்தனை பீஸ் வச்சுருக்கோன்னு பார்ப்போம். ஒரு பெரிய பீஸ் ஒன்று வச்சுருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு லெக் பீஸ் வேறு இதில் ஆட் பண்ணியிருக்காங்க. கைஸ், இந்த ரேட்டில் எப்படி தராங்க தெரில கைஸ். லாஸ்ட்டாக ரேட் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த லெக் பீஸில் பார்த்தீங்கன்னா நல்லா அந்த மசாலா நல்லா இறங்கி இருந்துச்சு. இவங்க எந்த எக்ஸ்ட்ரா மசாலா எதுவுமே ஆட் பண்ணல. நேச்சுரல்ஸ் மசாலா தான் போடுறாங்க. நல்லா சூடாக சூடாக இருந்துச்சு. சரி, அப்புறம் என்ன பண்ணுறது, கொஞ்சம் எடுத்து எங்கள் அண்ணன் பையனுக்கு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நான் வந்து தனியாக உங்களுக்கு வீடியோ காட்டுன்னு தட்டில் போட்டு வச்சுட்டேன். அப்புறம் என்ன, வாங்க நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நல்லாவே நல்ல குவாலிட்டியான பாஸ்மதி ரைஸ் தான் பண்ணியிருக்காங்க. பீஸும் பார்த்திங்கன்னா நல்லா ரெண்டு பெரிய பீஸ் இருந்துச்சுங்களா. சரி, ஃபஸ்ட்டு நம்ம வந்து அந்த பாஸ்மதி ரைஸை மட்டும் எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலான்னு பார்த்தேன். பாஸ்மதி ரைஸில் சாப்பிடும்போது அந்த குஸ்கா வந்து செம்ம டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. நல்லா மசாலா இறங்கிருச்சு. நல்லா கொஞ்சம் காரமாகவே இருந்துச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா அந்த சிக்கன் பீஸ் எடுத்தோன்னே பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. நல்லா குக்காக இருந்துச்சு. உள்ள மசாலா பார்த்திங்கன்னா நல்லா இறங்கிருந்துச்சு. நல்லா பெரிய பீஸாக வச்சுருந்தாங்க. சரி, அதையும் எடுத்து நம்ம டேஸ்ட் பண்ணலான்னு பிரியாணியில் வச்சு நம்ம ட்ரை பண்ணி பார்த்தேன். அதுவும் பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. அந்த சிக்கனோட சாஃப்ட்னஸ்ஸு நல்லா வெந்திருந்துச்சு. அது உள்ளே மசாலா நல்லா இறங்கிருந்துச்சி. நம்ம சாப்பிடும்போதே அதோட உமாமி வாசனை அப்படியே இருந்துச்சு. அடுத்து நம்ம லெக் பீஸை ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு ட்ரை பண்ணி பார்த்தேன். இதுவும் நல்லாவே குக்காகி இருந்த மாதிரி இருந்துச்சு. நல்லா சாஃப்ட்டு. எடுக்கும்போதே பாருங்களேன், நல்லா சாஃப்டாகவே இருக்குது. அப்படியே கேக்கு துண்டு மாதிரி வருது பாருங்கள். இவங்க பிரியாணி கடையில் மட்டும் இதாங்க நல்லா குக் பண்ணி வச்சுருப்பாங்க. பீஸ் எல்லாமே நல்லாவே இருக்கும். நல்லா குக் பண்ணியிருக்கோம். நல்லா மசாலா இறங்கியிருக்கும். இவங்க எந்த எக்ஸ்ட்ரா மசாலா எதுவும் போடவே இல்லை. அதுவும் நல்லா இருக்குது பாருங்கள். சரி, இதை நான் எடுத்து ட்ரை பண்ணி பார்த்தேன். டேஸ்ட்டு செம்மையாகவே இருந்துச்சு. அதான் சொல்கிற மாதிரி அந்த பிரியாணி நல்லா குக்காக இருந்துச்சு. அதில் உள்ள மசாலா நல்லா இறங்கிருந்துச்சி. நல்ல டேஸ்ட்டு. மைனஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் லைட்டாக ஆயில் இருந்துச்சு. அதுதான் நல்லா சூடாகவே இருந்துச்சு. வீடியோ எடுத்துக்க முடியல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். Bye bye.